இந்த சொத்து நாலாயிரம் கோடி நிர்வகிக்க போகிற இவங்க தான் அப்படின்னு முடிவு பண்ணி பேச்சு எழுந்துருச்சோ அப்போவே நித்தியானந்தம் இருக்காரா இல்லையாங்கிறது வந்து சந்தேகம்தான். பிடதியில் வந்து அதில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு, அதாவது உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அங்கே வந்து செக்ஸுக்கான ஒரு வழிகாட்டுதலும் செக்ஸுக்கான ஒரு ஒரு தீர்வுகளும் அங்கே வந்து கொடுக்கப்பட்டிருக்கதா அப்போ வந்து பேசப்பட்டது. அதுவும் அதை எப்படி அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குஜராத் போகிறாரு, அங்கேருந்து காசிக்கு போகிறாரு, இமயமலைக்கு போகிறாரு, அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு அவர் அங்கேருந்து துரத்தி அடிக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் தான் இந்த காவல்துறையுடைய பிடியிலிருந்து தப்பிக்க பெங்களூர்லேருந்து பிடதியிலிருந்து தன்னுடைய குடியிருப்பவே மாற்றி தனி நாடு மாதிரி கைலாசாங்கிற ஒரு பெரிய ஒரு கற்பனை தேசத்தையே உருவாக்கி வச்சுட்டார் அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியம். nithyananda swami அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, என்ன செய்ய போகுது ஐநா சபா அப்படின்னு ஒரு ஒரு சாமியார் கேட்டிருக்கான். அந்த சாமியார் வந்து கேட்டதை பார்த்து அவங்க வந்து ஆச்சரியப்படுறாங்க. ஐநா சபையில் என்ன, ஏய் யார் நீங்கள், எங்கேருந்து அங்கீகாரம் வாங்குனீங்க? அமெரிக்காவில் வந்து நித்தியானந்தம் சார்பாக கைலாச நாட்டுக்கு கடன் உதவியெல்லாம் பெற்றிருக்காங்க. இந்த கடன் உதவி எப்படி கொடுக்கப்பட்டுச்சு, எதன் அடிப்படையில், எதை ஆதாரமாக வச்சுக்கிட்டு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெரிய ஆச்சரியமா இருக்கு, எப்படி போச்சுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
பிரபல சாமியார் nithyananda வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு திடீர் தகவல் பரவி இருக்கு. வந்து அவரோட சகோதரி மகன் சுந்தரேஸ்வரன், அவரும் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். அவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்கு நடுவில் திடீர்னு வந்து இப்படி nithyananda இறந்துட்டார், இந்து தர்மத்தை காக்கிறதுக்காக அவர் உயிர் தியாகம் செய்துட்டார் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு வந்து. அதனால் அவரோட பக்தர்கள்லாம் வந்து அவர் இறந்துட்டாரா இல்லையா, இல்லைன்னா அவருக்கு மேலே ஏற்கனவே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது, இந்த வழக்குகள்ல இருந்துலாம் தப்பிக்கிறதுக்கான ஒரு தந்திரமாக இது அப்படிங்கிற மாதிரிலாம் கூட பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
திருவண்ணாமலைங்கிறது வந்து ஒரு ரமண மகரிஷி, அருணகிரிநாதர் அப்படிங்கிற ஒரு ப பதினெட்டு சித்தர்களும் வாழ்ந்த ஒரு உழவுன ஒரு இடம். அதை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய ஒரு புனிதமான ஒரு இடத்துல இருந்து நித்தியானந்தம் அப்படிங்கிற ஒரு ஒரு வாலிபர் ஒரு இளம் பருவத்தில் புறப்பட்டு கிளம்பி போய் தமிழ்நாடுலேருந்து கிளம்பி போய் இப்போ கைலாசா வரைக்கும் போய் அவர் மீது ஒரு ஆபாச ஒரு பார்வையும் ஆபாசமான ஒரு வழக்குகளும் ஆபாசமான ஒரு குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் வைக்கப்பட்டு இன்றைக்கு உலகம் முழுக்க அவருடைய அவரை பற்றின பேச்சு பரவி இருக்க நிலைக்கு உயர்ந்திருக்காரு. இவருடைய உயரம் அப் அப்படிங்கிறது வந்து ஒரு நேர்மையான வழியில் நடந்ததா அல்லது வந்து அவர் எப்படி ஒரு அவர் இங்கிருந்து அவருடைய இடத்துக்கு போனார் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா என்னன்னா, அவர் நல்லவரோ கெட்டவரோ, ஆனால் அவர் உயர்ந்து வந்த அந்த இடம், அந்த வளர்ச்சிங்கிறது வந்து ஒரு இது வரைக்கும் எந்த ஒரு ஆன்மீக துறவிகளும் அடைய முடியாத ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு உயரத்தை வந்து நித்யானந்தம் வந்து அடைஞ்சிருக்காரு.
ஆமாம், நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டில் பிறந்திருக்கார். பன்னெண்டு வயசில் அவர் வந்து ஒரு ஆன்மீக நிலையை அடைஞ்சதா சொல்கிறாரு. பதினேழு வயசில் அவர் வீட்டை விட்டு வெளியேறுகிறார். இருபத்தி ரெண்டு வயசில் பெங்களூரில் அந்த பிடதி ஆசிரமத்தை அவர் ஆரம்பிச்சிடறார். இன்னைக்கு அவர் இருந்திருந்தாருன்னா அவருக்கு நாற்பத்தேழு வயசு. ஆனால் இந்த நாற்பத்தேழு வயசில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கனடா உட்பட ஐம்பது நாடுகளில் அவருக்கு வந்து கிளைகள் இருக்குது. அது எண்ணூறுக்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட சொத்து மதிப்பு நாலாயிரம் கோடி அப்படிங்கிறாங்க.
அதாவது இவர் வந்து எங்கேருந்து இவர் வந்து பிரபலமாகிறார், எங்கேருந்து இவர் வந்து அதிகமாக பேசப்பட்டார், பரபரப்பாகப்பட்டார் அப்படின்னா, ஹீலிங் முறையில் வந்து, அதாவது ஒரு வலி நிவாரணம், வலி நிவாரணப்படுத்துறது ஒரு ஹீலிங் முறையை வந்து எல்லா இடங்களுக்கும் செய்துட்டு இருக்காரு. அப்படி வந்து திருவண்ணாமலையில் வந்து செய்துட்டு இருக்கும்போது அவருக்கு அங்கே துறவிகளுக்குள்ள எப்பவும் ஒரு போட்டியும் இருந்திருக்கு. திருவண்ணாமலை மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலத்தில் ஒரு மடத்துக்கும் இன்னொரு மடத்துக்குமான ஒரு வளர்ச்சி போட்டிகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இப்போ நடக்குது. அதில் வந்து இவரை வந்து அதிகமாக குறி வச்சு ஒரு இளமையாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவரை வந்து அவர் மேலே அதிக தாக்குதல் பண்ணி அவரை வந்து அங்கேருந்து கிளப்புறாங்க. அப்படி தான் அவருடைய அவருடைய நகர்வு வந்து நம்ம பெங்களூரை நோக்கி, பிடதியை நோக்கி போயிருக்கு. அந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சொற்பொழிவுகளும் உண்மையிலே படிச்சிருக்காரு. அது வந்து பெரிய ஆச்சரியம்தான். உண்மையிலே படித்து அவர் சொல்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கவனிக்க பெரிய படித்த ஆட்களை கூட ஒரு உயர் பதவியில் இருக்கிற அரசு அதிகாரிகள், நீதித்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, மிகப்பெரிய தொழிலதிபர்கள், எழுத்தாளர்கள், நாம் பார்க்குற கலைஞர்கள், இவங்களை கூட மயக்கி போடுற ஒரு பிரச்சாரம், அவருடைய யுக்தி, அவருடைய அந்த சொற்வீச்சு, இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ஆனால் இது எல்லாமே எங்கே வந்து சரிவை நோக்கி போகுது அப்படின்னா, திரைப்பட நடிகை ரஞ்சிதாவுடைய தனிமை அறையில் இருந்த அந்த வீடியோ வந்து பிரபல சேனலில் வெளியானதுக்கு பிறகுதான் வந்து இவருக்கு பின்னாடி இப்படி ஒரு ஒரு முகமும் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு பல பேர் வந்து அங்கிருந்து அவரை வந்து விட்டு விலகிட்டாங்க. ஆனால் பல பேர் விலகினாலும் இன்னும் சில பேர் அவருடைய சொற்பொழிவில் மயங்கி போனவங்க, அவருடைய ஹீலிங் முறையில் வந்து நிவாரணம் அடைந்தவங்க எல்லாரும் வந்து அவருக்கு ஆதரவாக நின்னாங்க. இவ்வளவு பேர் நமக்கு ஆதரவாக இருக்காங்களே அப்படிங்கிற அந்த ஒரு மன தைரியத்தில் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, எதிர்த்து நாம நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அது வந்து ஒரு ஆன்மீக ஆராய்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லி யார் நம்மளை வந்து குற்றச்சாட்டு பண்ணாங்களோ அவங்களை எதிர்த்து இவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். அதாவது பத்திரிகையாளர்களையும் அது தொலைக்காட்சியை சேர்ந்தவர்களையும் காவல்துறையை நோக்கி இந்த கேள்விகளை அவர் வைக்கிறார். அப்படின்னா அவர் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பிடதியில வந்து அதில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு, அதாவது உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அங்கே வந்து செக்ஸுக்கான ஒரு வழிகாட்டுதலும் செக்ஸுக்கான ஒரு ஒரு தீர்வுகளும் அங்கே வந்து கொடுக்கப்பட்டிருக்கதா அப்போ வந்து பேசப்பட்டது. அதுவும் அதை எப்படி அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ராஜா அதை மன்னர் காலத்தில் செய்யப்படுகிற வைத்திய முறைப்படி செக்ஸை வந்து அவங்க வந்து அனுபவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருந்து அங்கே போயிட்டு வந்த ஒரு ஒரு அந்த போயிட்டு வந்து மனம் திருந்தி வந்த ஒரு ஒரு சாமியார், அதாவது முன்னாள் சாமியார் வந்து இப்போ அவர் திருமணம் பண்ணி குடும்பத்தோடு இருக்கார். அவர் வந்து நம்மக்கிட்ட அதை வந்து பகிர்ந்துக்கிட்டார். அது பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஆனால் இந்த குற்றச்சாட்டு வந்து அதிகமாக வைக்கப்பட்ட பிறகுதான் ஹைதராபாத்தில் இருக்கிற காவல்துறையும் பெங்களூர்ல இருக்கிற காவல்துறையும் இவர் மேலே வந்து ரொம்ப அதீதமான ஒரு பார்வையை போட ஆரம்பிக்கிறாங்க. குஜராத் போறாரு, அங்கிருந்து காசிக்கு போறாரு, இமயமலைக்கு போறாரு, அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு அவர் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் தான் இந்த காவல்துறையுடைய பிடியிலிருந்து தப்பிக்க பெங்களூர்ல இருந்து பிடதியிலிருந்து தன்னுடைய குடியிருப்பவே மாற்றி தனி நாடு மாதிரி கைலாசாங்கிற ஒரு பெரிய ஒரு கற்பனை தேசத்தவே உருவாக்கி வச்சுட்டார் அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியம்.
கைலாசாங்கிற நாடு அது எங்கே இருக்குது அப்படிங்கிறது முதல்ல ஒரு பெரிய குழப்பமா இருந்தது. அப்புறம் அவர் சொன்னதுலேருந்து அது வந்து ஈக்குவடார் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஈக்குவடார் வந்து அப்படி இல்லைன்னு சொல்லி அது அறிவிக்குது வந்து அப்படி நாங்கள் எந்த நாடையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி. ஒரு நாடுன்னு என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற ஒரு நாட்டிலேருந்து நீங்கள் ஒரு இடத்த வாங்கி நாடுன்னு சொல்லலாம். ஆனால் மற்ற நாடுகள் அதை அங்கீகரிக்கணும், ஐநா சபையை அங்கீகரிக்கணும். இவர் பார்த்தீங்கன்னா இவர் நாடை வந்து அமெரிக்கா அங்கீகரிச்சிட்டுன்னு சொல்லி இடையில அமெரிக்காவே ஏமாற்றிட்டாங்க வந்து அமெரிக்கா அங்கீகரிச்சிட்டாங்க. அப்புறம் அமெரிக்கா அது மறுத்தது வந்து. அந்த மாதிரி ஐநா சபையில் கைலாசாவோட பிரதிநிதிகள்னு ரெண்டு பேர் வந்து பேசினாங்க. அப்புறம் ஐநா சபை வந்து அது ஏதோ தப்பு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அவை குறிப்பிலேருந்து அந்த பேச்சை நீக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியம் தான். நீங்கள் ஒரு சாதாரண ஆட்கள் போகிறாங்க அப்படின்னு ஐநா சபை மாதிரி இடத்துக்குள்ளேயே போக முடியுது அப்படிங்கிறது. இப்போ கைலாசா எங்கே இருக்குது அப்படிங்கிறது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம விசாரிக்கிறோம், கைலாசாவுக்கு வந்து ஒரு தூதரகம் சென்னையிலேயே இருக்குன்னு வர சொல்கிறாங்க வந்து.
ஆமாம், பல்லாவரம் பக்கத்தில் வந்து அதுக்கான ஒரு அலுவலகம் வச்சு அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிறது முக்கியம் இல்லை. இங்கே நம்மளை கூட சாதாரண மக்களை வந்து ஏமாத்திடலாம், எல்லாம் ஒரு மயக்கிடலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஐநா சபையை வந்து எப்படி ஏமாத்தினானுங்க அப்படிங்கிறத தான் இங்கே ஒரு பயங்கரமாக கவனிக்க வேண்டியிருக்கு. விஜய பிரம்மகுமாரின்னு ஒரு லேடி போய் ஐநா சபையில் உட்கார்ந்துட்டு அவங்க வந்து அவங்க வந்து பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு சமீபத்தில் கூட என்னென்னா, எங்கள் nithyananda swami அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, என்ன செய்ய போகுது ஐநா சபை அப்படின்னு ஒரு ஒரு சாமியார் கேட்டிருக்கான். அந்த சாமியார் வந்து கேட்டதை பார்த்து அவங்க வந்து ஆச்சரியப்படுறாங்க. ஐநா சபையில் என்ன, ஏய் யார் நீங்கள், எங்கேருந்து அங்கீகாரம் வாங்குனீங்க, என்ன விஷயம்னா, ஐநா சபையில் வந்து அங்கீகாரம் பெற்ற அமைப்புகள் வந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை அடிப்படையில் தான் அந்த விஜய பிரம்மகுமாரிங்கிறவங்க அங்கே போய் பேசியிருக்காங்க. இந்த பேச்சை வந்து அவங்க கேட்டுட்டு இது வந்து இந்த நாடு எங்கே இருக்குது, இந்த அதிபர் எங்கே இருக்காருன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஆனால் அவங்க அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஐநா சபை அங்கீகாரம் கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு மாய தோற்றத்தை வந்து அவங்க ஏற்ப ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் ஐநா வந்து சுதாரிச்சிருக்கு, இது வந்து நாங்கள் வந்து அங்கீகாரம்லாம் கொடுக்கல, இது எங்கே இருக்குன்னு தெரியல அப்படிங்கிறது. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, முகமது பின் துக்ளக்கு சோவுடைய நாடகம் சினிமா இருக்குது, அது மாதிரி இருக்கு. அது அதை விட ரொம்ப காமெடியாக போச்சு. உலக நாடுகளையும் ஐநா சபையையும் nithyananda அவர்கள் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது அமெரிக்காவில் வந்து நித்யானந்தம் சார்பாக கைலாச நாட்டுக்கு கடன் உதவியெல்லாம் பெற்றிருக்காங்க. இந்த கடன் உதவி எப்படி கொடுக்கப்பட்டுச்சு, எதன் அடிப்படையில், எதை ஆதாரமாக வச்சுக்கிட்டு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெரிய ஆச்சரியமா இருக்கு, எப்படி போச்சுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ அது அமெரிக்கா அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா விழிச்சுக்கிட்டு இது வந்து தவ தவறானது, இங்கே வந்து இப்படிலாம் வரக்கூடாது இங்கே அப்படிங்கிறத வந்து ஐநா அவங்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. கைலாசம் அப்படிங்கிறத ஒரு மாய உலகம் மாதிரி, ஒரு மர்மமான உலகம், மாய உலகம் மாதிரி இருக்கு. கைலாசங்கிற தேசத்தையும் கண்டுபிடிக்க முடியல, கைலாசத்திலோட அதிபராக இருக்க நித்யானந்தையும் கண்டுபிடிக்க முடியல, அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கிற அந்த நிர்வாகிகளையும் கண்டுபிடிக்க முடியல, இதை யார் இந்த பண பரிவர்த்தனைகள்லாம் யார் பண்றது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியல. அப்படிங்கிறது அதாவது மில்லியன் டாலர் கேள்வின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இது ஒரு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஆச்சரியமா இருக்கு. அதாவது நம்ம நாடு வந்து இது வேண்டாம், இவரை கண்டுபிடிக்க வேண்டாம்னு விட்டுருக்காங்க. அதனாலதான் அவரை கண்டுபிடிக்க முடியல.
பிரதி ஆசிரமத்தில் நித்யானந்தா நம்பர் ஒன் அப்படின்னா நம்பர் டூ ரஞ்சிதா தான் சொல்கிறாங்க வந்து. ரஞ்சிதா அங்கே தான் இருக்காங்க வந்து. இன்னைக்கு நித்யானந்தா இறந்துட்டாருன்னா அந்த நாலாயிரம் கோடி சொத்து அதுக்கு அதிபதி யார் அப்படின்னா அதில் ரஞ்சிதா பேர் தான் அடிபடுறாரு.
சந்தேகமே இல்லாமல் ரஞ்சிதாவாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சினிமா திரைத்துறையில இருந்து நல்ல பீக்கில் இருக்கும்போதே அவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரஞ்சிதாவுக்குன்னு தனியாக ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்க. நாடோடி தென்றல் படத்துக்கு முன்னாடி அவங்க தெலுங்கு படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. அவங்களுடைய அதுக்கு பிறகுதான் வந்து அவருடைய உயரமான அந்த ஆஜானுபாகமான தோற்றம் அதெல்லாம் பார்த்து தான் வந்து தமிழ் ரசிகர்களுக்கு இந்த பொண்ணு வந்து கரெக்டாக இருப்பாங்க, அவங்க ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அங்கே வந்து நடிக்க வச்சாங்க. இயக்குநர்கள் நினைத்தபடியே ரஞ்சிதா அவர்கள் வந்து தமிழ் ரசிகர்களை வந்து ரொம்ப மனம் கவர்ந்துட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்களுடைய அந்த ஹைட்டும் அந்த நடையும் அதை வந்து ரொம்ப கவர்ந்து அது அவங்களுக்கு பெரிய ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோயர்ஸ் உரு உருவானாங்க. அப்படித்தான் வந்து ரஞ்சிதா வந்து நல்ல பீக்கில் இருக்கும்போது அவருடைய பள்ளி தோழராக இருக்கக்கூடியவரை திருமணம் செய்துக்கிட்டு அவங்க விலகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பற்றினது தெரியல. ஆனால் அவங்க வந்து எப்படியோ ஒரு தொடர்பு ஏற்பட்டு இந்த நித்யானந்தாவோட நட்பு ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் அந்த வீடியோவில் நான் இல்லைன்னு சொன்னாங்க, வீடியோ மாப்பிங்காக இருக்கலாம்னு சொன்னாங்க. அது அவங்க இரு அவங்க போய் இருந்தாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு வந்து நித்யானந்தம் இல்லாத அந்த ஒரு அந்த ஆன்மீக அந்த தேசத்தை வந்து ஆளக்கூடிய ஒரு ஆளக்கூடிய ஒரு மகாராணியாக இருக்கிறவங்க யார் அப்படின்னா அது வந்து ரஞ்சிதா தான். கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி அப்படிங்கிறது வந்து கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய சொத்து. இந்த சொத்தை வந்து நிர்வகிக்கிறது இப்போ ரஞ்சிதா தான் அப்படிங்கிறத போது எப்போ வந்து இந்த சொத்து நாலாயிரம் கோடி நிர்வகிக்கப்படுற இவங்க தான் அப்படின்னு முடிவு பண்ணி பேச்சு எழுந்துருச்சோ அப்போவே நித்தியானந்தம் இருக்காரா இல்லையாங்கிறது வந்து சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் நேரடியாக வீடியோக்கள் எதுவுமே அவர் போடலை. அவர் வந்து அப்பப்போ ஏதாவது ஒரு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பார். இன்றைக்கு வந்து அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் அவர் பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கு வந்து பல சம்பவங்கள் நடக்குது நம்ம நாட்டில். அது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு நித்தியானந்தம் இவ்வளோ நாள் அவர் சும்மா இருந்திருப்பாரா அப்படின்னா அது கண்டிப்பாக இருக்காது. அப்போ அவருக்கு ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம முடிவுக்கு வர வேண்டியிருக்கு.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஒரு தகவல் வந்தது, நித்யானந்தா இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு பிறகு வந்து சில வீடியோக்கள் வெளியாச்சு. ஆனால் நீங்கள் அந்த வீடியோக்கள்லாம் எல்லாம் ஆட்சி சொன்னாங்க வந்து இல்லை இது பழைய வீடியோ தான் திரும்ப போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த வீடியோக்கள் திரும்ப பரவுறதும் குறைஞ்சிடுச்சு வந்து. ஸோ அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு அவர் இருக்காரா இல்லையாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு மர்மமாக தான் இருந்துக்கிட்டே இருக்கு வந்து. இப்போ திடீர்னு அவர் இறந்துட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம வந்து அந்த சென்னையில் இருக்கிற கைலாசாவோட தூதரகத்தை தொடர்பு கொண்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இது தகவல் ரூமர், அவர் இருக்கார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
நித்யானந்தாவுடைய கேரக்டர் வைஸாக நான் வந்து அனலைஸ் பண்ணி நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு சமூகம் சார்ந்த ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணக்கூடியவர் அரசியல்வாதி கூட கிடையாது. ஆனால் நித்யானந்தா ரியாக்ட் பண்ணுவார். அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார், கருத்து சொல்கிறமேன்னு கவலைப்பட மாட்டார். ஏன்னா அப்படியான ஒரு டீலிங் தான் அவர் வந்து பொதுமக்களுக்கும் தன்னுடைய ஆன்மீக பக்தர்களுக்கும் அவர் தான் அப்படி தான் வச்சுருந்தார் அவர். அதனால இவ்வளவு நாள் அவர் வரல அப்படின்னா அது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. நித்யானந்தா அவர்கள் உயிரோட இருக்காரா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு தான். ஆனால் இன்டர்போல் போலீஸ் நினச்சா இது கண்டிப்பாக முடியும். இதை ஏன் இவங்க வந்து கண்டுபிடிக்க விரும்பலை, ஏன் வந்து இதை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் பேசப்படுது. எப்படின்னா, ஆளுகின்ற தரப்பு வந்து என்ன நினைக்கும் அப்படின்னா, தங்களுக்கு எதிரான ஒரு சில விஷயங்கள் நாட்டில் மக்களிடையே பரபரப்பாக பேசப்படும் பொழுது இப்போ நித்யானந்தத்தை பேச வைக்கிறது. நித்யானந்தம் சில கருத்துக்கள் சொல்லும் போது அது சம்பந்தமான விஷயங்களை வந்து ஊடகங்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இணையதளங்கள் மூலமாக அதிகபட்சமாக எழுதப்படும் பொழுது அவர்களுக்கு எதிரான கருத்து அங்கே வந்து இல்லாமல் போகும். அந்த விஷயத்துக்காக இவரை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களா, அப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக இதை கண்டுபிடிக்காம கண்டும் காணாமல் இந்த அரசு இருக்குதா அப்படிங்கிறத ஒரு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அவர் இறந்துட்டார்னு தகவல் வந்தது. இன்னைக்கு வரைக்கும் அதுவே ம மர்மம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த தகவல் உண்மையா இல்லையாங்கிறது. இப்போ திரும்ப வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தகவலும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்தால் தான் தெரியும் உங்களுக்கு இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது. இல்லைன்னா இது மர்மமாகவே தொடரும்.
மறுபடியும் வச்சாம்பார் எனக்கு ஒரு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து நித்யானந்தா வந்து மீடியாக்கள்கிட்ட வந்து மீடியாக்களை அவ்வளவு டீல் பண்ணுற, அதான் லெஃப்ட் ஹேண்டை டீல் பண்ணுற அந்த அந்த தொனியிலே வந்து அவர் மறுபடியும் வந்து பேசினாதான் நமக்கு அதை வந்து தெரிய வரும். நித்யானந்தா அவர்களுடைய இந்த முடிவு அவர் இருக்காரா இல்லையாங்கிறத வந்து கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டிய கடமை வந்து அரசுக்கு தான் இருக்குது, அரசுக்கு இருக்குது, இந்திய பாதுகாப்பு உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இந்த பொறுப்பு இருக்குது. ஏன்னா தேவையில்லாமல் நாட்டில் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் வந்து ஒரு பீதியை கிளப்பிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு செய்தியை வந்து அவங்க சார்பாக வந்து தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா இவரை வந்து நித்யானந்தத்தை ஒன்று கைது பண்ணணும், இல்லை நித்யானந்தா இருக்காரா இல்லையாங்கிறத வந்து அந்த நாட்டு மக்களுக்கு அறிவிக்கணும். அதை விரைவில் வந்து இந்திய அரசு வந்து செய்யும் நான் நம்புவோம்.